வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகின்ற படம் suriya அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய karthick subbaraj அவர்கள் இயக்கத்தில் retro. பெரிய அளவில் எதிர்பார்த்த படம். நானுமே ரொம்ப எதிர்பார்த்து வெளிவந்திருக்கக்கூடிய படம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கங்குவா படம் மிக பிரம்மாண்டமான படம், தமிழில் ஒரு பாகுபலிங்கிற மாதிரி எதிர்பார்த்து அந்த அளவுக்கு அது படம் வெற்றி கொடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு suriya ரசிகர்களுக்கே ஒரு வருத்தமாயிருச்சு. என்னடா இது suriya இவ்வளவு, ஏன்னா திறமையான நடிகர், நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி நடிக்கக்கூடியவர், அந்த கதாபாத்திரமாகவே மாறக்கூடியவர். ஆனால் அப்படி இருந்தும் இவ்வளவு உழைப்பை கொடுத்து ஒரு தமிழனுக்கு வெற்றி கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் எல்லாருக்குமே இருந்தது. ஒரு திறமையால தோக்கும்போது எல்லாருமே வருத்தப்படுவாங்க. அந்த விதத்தில் நம்ம எல்லாருமே வருத்தப்பட்டோம், என்னடா கங்குவா கடைசியில் எப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. அப்போ இந்த முறை வந்து karthick subbarajங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஏன்னா karthick subbaraj ஒரு மாடர்ன் தாட்டு, ஒரு ரேஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ உடையவர், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டு, அவருடைய வழக்கமான தமிழ் சினிமாலேருந்து அவருடைய ஸ்டோரி டெல்லிங் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது நம்ம பார்த்துருப்போம். ஜிகர்தண்டாவாக இருக்கட்டும், எல்லா படமுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணார். அவரும் சில தோல்வி படங்கள் கொடுத்தாரு. இந்த விக்ரம் வச்செல்லாம் எப்போ பயங்கரமான ஒரு மரண மொக்கங்கிற மாதிரி படத்தை கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஜிகர்தண்டா லாரன்ஸை வச்சு இந்த எஸ்ஜே suriya வச்சு எடுத்த படம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜிகர்தண்டா ஃபர்ஸ்ட் பார்ட்டுமே நல்லா எடுத்திருப்பாரு. ரஜினியை வச்சு கொடுத்த பேட்டை படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, ஒரு முஸ்லீம் திருமணம், ஒரு கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம், ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு மனநிலை, இந்த மாதிரி விஷயங்கள், காவி பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு 2-3 காட்சிகள்னு ரஜினிகாந்தை வச்சே ரொம்ப ஒரு முற்போக்கான படத்தை தருவதற்கு பேட்டையில் அவர் நிறைய காட்சிகளை வைப்பதற்கு முயற்சி செஞ்சிருப்பார். அந்த விதத்தில் karthick subbaraj மேலே நமக்கு ஒரு மரியாதை உண்டு, ஒரு ரேஷனல் தாட் உண்டு, ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் போல, ஒரு இளைஞர் பழைய பழமைவாத விஷயங்களை மறுத்து ஒரு நவீன சிந்தனையில் ஒரு ஃபெமினிஸ்ட் இந்த கான்செப்ட்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்ட் உடையவர் அப்படின்னு நான்லாம் karthick subbarajஐ நம்பினேன் அவருடைய கடந்த கால படங்களை வச்சு. இந்த நிலையில் தான் இப்போ retro படம் பார்த்தேன். படம் போகுது, அப்படியே போகுது, என்ன ஒரே மாதிரி கணக்கு போகுது. அவன் வந்து இயல்புலேயே ஒரு இயல்பான ஆளாக இல்லை, வித்தியாசமாக இருக்கிறான். அதை சிரிக்கவே மாட்டானா, சிரிப்பே அவனுக்கு வராதான், ஒரு மாதிரி வித்தியாசமான கதையில் தொடங்குச்சு. எனக்கு அப்பயே என்னடா கதை, என்னடா வித்தியாசமாக சிரிக்கவே ஒருத்தன் மாட்டானா, அப்படி ஒரு கதையா, சிரிப்பே வராதான் குழந்தையிலிருந்து ஒருத்தனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் படம் எனக்கு புரிஞ்சு, இது ஒரு தெய்வ பிறவி கதை, இது ஒரு சாமி கதை அப்படின்னு புரிஞ்சு. ஜடாமுனியா ஏதோ ஒரு சாமியினுடைய அவதாரம் தான் சூர்யாவான். அதாவதுங்க, ஒரு கெட்டவன் இருக்கிறான், என்னை கொல்றதுக்கு ஒரு ஆம்பளை பையன் இங்கே பிறப்பான்னு பூசாரி சொல்லிட்டாரான். கோவில் பூசாரி சொல்லிட்டாரான். என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பண்ணையாரை அழிப்பதற்கு ஒருத்தன் பிறப்பான், அவன் வளர்பிறையில் பிறப்பான், வளர்பிறையில் பிறப்பான், பிறக்கும்போது வேல் முத்திரை குத்தி பிறப்பானான். சிரிக்கக்கூடாது, cinema இதுதான் கதை. பிறக்கும்போதே வேல் முருகனுடைய ஆசீர்வாதம் விட்டு முத்திரவாத பிறப்பானா, ஜடாமுனிங்கிற கடவுளுடைய அவதாரமா அந்த குழந்தை வந்து வளர்பிறையில பிறக்குமா, பிறந்து கெட்டவனா கொல்லுவானா. அப்ப அந்த கெட்டவன் என்ன பண்ணுவான், வளர்பிறையில குழந்தை பிறந்தாதானடான்ட்டு வளர்பிறையில் ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய வந்து கொன்றுங்க, கிணத்துல போட்டு முதலைக்கு கொன்றுங்க அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ வளர்பிறையில் பிறக்கிற எல்லா குழந்தையும் கொல்றாங்க. நம்ம ஹீரோ வளர்பிறையில் பிறக்கிறாரு, அந்த அடையாளத்தோட பிறக்கிறாரு, வேல் அடையாளத்தோட. அவர் மட்டும் தப்பிச்சிடுறாரு. யாரா வேலைக்காரன், பூசாரி, எவனா ஒருத்தன் கடைசி கொண்டு போய் அந்த குழந்தைய வளர்ப்பான் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 1300 சினிமாக்கள் இந்த கதையை பார்த்துருப்போம்ல. ஹீரோ மட்டும் தப்பிச்சு அந்த குழந்தைய எங்கேயாவது போய் வளர்ப்பாங்க. கடைசி காலத்துல நீயா நீயா, இது யார் தெரியுமா, இவர் தான்ப்பா உங்க அப்பா, நான் தான்ப்பா அந்த காலத்துல உன்னை கூட்டி வந்தேன். பழைய எம்ஜிஆர் படம் இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே கதை தான். ஸோ அதில் வந்து அவங்க வந்து சாதாரண குடும்பமாக இருப்பாங்க. இதில் suriya வந்து தெய்வ குழந்தை. இந்த கதையை நீங்கள் வேற எங்கேயோ கேட்டிருக்கீங்களா? நீங்கள் இது படிச்சிருக்கீங்களா கிருஷ்ணர் கதை, கிருஷ்ணர் எப்படி பிறந்தாருன்னு? கம்சன் கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கம்சன் தான் தங்கச்சி மகனால தான் தனக்கு சாவுன்னு ஒரு அசிரீரி சொல்லும். உடனே தங்கச்சிக்கு கல்யாணம் வச்ச உடனே புருஷனையும் பொண்டாட்டியும் ஒரே ஜெயிலில் போட்டுருவார். பிறக்கிற குழந்தையெல்லாம் கொண்டுகிட்டே இருப்பார். அப்படி ஒரு குழந்தை தப்பிச்சு ஏதோ போகுது, அது போய் எதுகுலத்தில் போய் அங்கே போய் வளருது, இதுக்கு அது ஏதோ நிறையா வரும்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணர் கதை கேட்டிருப்பீங்களே, கேட்கலன்னா வீட்டில் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் அந்த கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ்லாம் ஒரு கதை படிச்சிருப்பீங்க தெரியுமா? மோசஸ், மூசா நபி, அந்த பார்வோன், பிறவோன், அந்த கொடூர ஆட்சியாளன். இப்போ இந்த மாதிரி யூத இனத்தில் பிறக்க, இஸ்ரேல் இனத்தில் பிறக்கிற எல்லாரையும் கொல்லுங்க, ஆம்பளை பிள்ளைய ஃபுல்லாக கொல்லு அப்படின்னா ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை மட்டும் தப்பிச்சு வந்து ஒரு மன்னர் இளவரசி எடுத்து வளர்ப்பாங்க. அதான் மூசா நபி, மோசா நபின்னு சொல்லுவாங்க. மோசஸ். இதை கிறிஸ்டின்ஸும் நம்புறாங்க, முஸ்லீம்ஸும் நம்புறாங்க, யூதர்களும் நம்புறாங்க. பழைய ஏற்பாடுல இந்த கதை இருக்கு, குரான்ல இந்த கதை இருக்கு. இந்த கதையை தான் நம்ம karthick subbaraj எடுத்து வச்சிருக்கிறார். பைபிளையும் மகாபாரத்தையும் மிக்ஸ் பண்ணி மோடிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பர் இந்துத்துவா ஒரு சங்கி படத்தை எடுக்கணும் அப்படின்னு karthick subbaraj யோசிச்சு சூர்யாட்ட போய் கதை சொல்லி எடுத்திருக்கிறார். இப்படி ஒரு கதைங்க, நீங்க வந்து கடவுள் குழந்தை சார். என்ன சார் சொல்றீங்க? ஆமா சார், நீங்க வந்து கடவுள் குழந்தை, உங்க இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த ஜடாமுனியோட குழந்தை பிறக்கும் போதே அவதாரத்தோட பிறக்கிறீங்க. வேலு பிறக்கும் போதே வேலோட பிறக்கிறாராம், வேல் முத்திரையோட. கடவுள் உலகத்துல எந்த குழந்தையும் பிறக்கும் போது உடம்புல வேல் முத்திரையோட பிறக்குமா? இவர் பிறக்கிறாராம். இவர் பிறந்து கெட்டவன் அழிக்கிறாராம். இவர் ஒருத்தரால தான் முடியுமா? மக்கள் புரட்சியினாலேயோ தத்துவங்களாலேயோ கொள்கையாலேயோ சமூக மாற்றங்களாலேயோ புரட்சி நிகழாது. இந்த மாதிரி தெய்வ அவதாரங்கள் கடவுள்கள் suriya மாதிரி பிறந்து கெட்டவனை அழிக்கும். அது வரையும் அடிமைகள் செத்துக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் மிதி வாங்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு அவதார புருஷன் வருவாருன்னு காத்துட்டே இருப்பாங்கங்கிற அறத பழசான கதையை சூர்யாட்ட சொல்லி எப்படியோ நல்லா கம்பி சுத்தி படத்தை எடுத்துருக்கிறாரு. படத்துக்கு பேர் மட்டும் நல்லா மாடர்னா retro டெட்ரோன்னு வச்சுட்டாங்க. கதை பழைய கதை, மூட நம்பிக்கையான கதை, ஜோசியத்தை நம்புற கதை. ஏன்னா ஜோசியக்காரன் சொல்றான், அவன் குறி சொல்ற பூசாரி, ஏய் உன்னை கொல்றதுக்கு வளர்பிறையில ஒருத்தன் வருவான்டா ஆம்பளை புள்ள, அதுவும் வளர்பிறையில தான் பிறக்கணுமா? தேய்பிறையில பிறந்த குழந்தை ராசி இல்லையா, வளர்பிறையில பிறந்த குழந்தை தான் ராசியான குழந்தையா. அதுவும் ஆம்பளை பிள்ளையால தான் சாதிக்க முடியுமா? பொம்பளை பிள்ளையால வீரம் இருக்காதுல்ல.
பெண்கள்லாம் அந்த அளவுக்கு வீரம் கிடையாது. ஒரு ஆம்பளை வரணுமா, அந்த வளர்பிறையில பிறந்திருக்கணுமா, அவன் பிறந்து வர வரையும் அந்த அடிமைகளை அடிபட்டு சாத்துக்கிட்டே இருக்கணுமா. எப்படி தனக்கான தலைவன் வர வரையும் அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்படி ஒரு பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கையையும் ஜோதிட நம்பிக்கையையும் வலியுறுத்துகிற ஒரு படத்தை இந்த 2025 நவீன இயக்குனர் என்று நம்புகின்ற karthick subbaraj தந்திருக்காருன்னா என்ன சொல்ல? சங் பரிவாரால் மிரட்டப்படுகிறாரா suriya அப்படின்னு ஒரு பேசப்பட்டாங்க. இந்த கங்குவாக்கு பிறகு சங் பரிவார் மிரட்டுறாங்க, அவரே கொஞ்சம் கோவில் கோவிலாக போயிட்டு கொஞ்சம் நான் உங்க ஆளுதாங்க அப்படின்னு காமிச்சுக்கிறாருங்கிற மாதிரி சொன்னாங்க. நான்லாம் நம்பலை. ஏன்னா சூர்யானாலே எனக்கு நினைவுக்கு வருவது நீட் எதிர்ப்பு. நீட் எதிர்ப்புக்கு துணிச்சலாக நின்றவர் suriya. அப்புறம் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நின்றவர். இப்படி கல்விக்காக ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து suriya அவர்கள், suriya குடும்பம், அவர் தம்பி கார்த்திக்கு, ஈவன் ஜோதிகா கூட பள்ளிக்கூடம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல ரொம்ப முற்போக்கா நவீன சிந்தனையுடன் இந்த குழந்தைகளை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக பேசுறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதனால மற்ற நடிகர்களை விட suriya மீது எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஆனா அந்த suriya போய் இவ்வளவு மூட நம்பிக்கையா தன்னைய ஒரு கடவுள் அவதாரம்னு சொல்ற படத்துல போய் இவர் நடிக்கிறாரு அப்படிங்கிற வருத்தமா இருக்கு. கமர்ஷியலா படம் ஓடுது ஓடலைங்கிறத விடுங்க, இந்த படம் கமர்ஷியலா ஓடுமானே தெரியல. படம் இல்லு இல்லுன்னு இழுக்குது, ஒரு மாதிரி கொஞ்சம் சலிப்பு வந்துடுது. அப்படி ஒன்றும் பெரிய விறுவிறுப்பு இல்லை, ஒரு ஜிகர்தண்டா மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. சரி, கமர்ஷியலாவே படம் விறுவிறுன்னு எடுங்க, மக்கள்கிட்ட வந்து மூட நம்பிக்கையை பரப்பலாமா, முட்டாள்தனத்தை பரப்பலாமா, ஆணாதிக்க சிந்தனையை பரப்பலாமா? அவர் வந்து அந்த தீவுல போய் இறங்குறாராம். பிறந்து ஒரு பொருள் இவர் அறியாமலே உடம்பு சிலுக்குது, சையை காமிக்குது. கண்ணகி கோவலன் வரும்போது அந்த மீன் கொடி பறக்கும் தெரியுமா மதுரையில, வாராதீங்க வாராதீங்கன்னு தற்கூர் பீற்று அணி வச்சு பாடியிருப்பாங்க ஔவையார். ஐயோ அது காத்துல பறக்கும், ஆனா வாராதீங்கன்னு சொல்லுது அப்படின்னு பாடுவாங்க. அந்த மாதிரி முழுக்க முழுக்க மேஜிக்கு, கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை, ஜோசியம், குறி சொல்றது, பூசாரி, அவதாரங்கள், தனி மனித துதி, ஹீரோயிசம்னு எல்லா இந்த இளைஞர்களுக்கு எதையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்மலாம் போராடிக்கிட்டு இருக்கோமோ அது எல்லா குப்பையும் சேர்த்து ரெட்ரோல எடுத்திருக்கிறாங்க. சூர்யாட்ட இருந்து நான் இந்த மாதிரி படத்தை எதிர்பார்க்கல. ஒரு விஷால் இந்த படத்தை நடிச்சிருந்தாருன்னா நான் மதிக்க கூட மாட்டேன். ஏன்னா விஷாலை பற்றி எனக்கு தெரியும். விஷால் வந்து ரொம்ப அவருக்கு முற்போக்குன்னா என்னன்னு தெரியாது, ஒரு பெண்ணிய சிந்தனை, ஒரு சாதி மறுப்பு, ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே விஷாலுக்கு தெரியாது. விஷால் தெரிஞ்சது ஆக்ஷன். நல்லா ஆள் ஆஜானு பகவனும் இருக்கிறாரா, அவர் தூக்கி போட்டு 5-6 பேர் அடிக்கிறது, படம் ஓடுமா, 2-3 ஐட்டம் சாங் டான்ஸு, இது மட்டும்தான் அவருக்கு தெரியுமே ஒழிய வேறு எதுவுமே விஷாலுக்கு தெரியாது. ஆனால் சூர்யாவை நான் அப்படி பார்க்கல. suriya கொஞ்சம் இயல்பாகவே இந்த தமிழ் சமூகத்தை நேசிப்பவர், நம்ம தமிழ் மாணவர்களுக்காக பாடுபடக்கூடியவர். suriya இப்படி செய்வாரா அப்படிங்கிறது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. karthick subbaraj மேலேயே நான் ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன். நம்ம தான் தேவையில்லாமல் இவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஏதோ முற்போக்காளர்கள், கொஞ்சம் வித்தியாசமான இயக்குநர்கள், கொஞ்சம் மண் உணர்வு உண்டு, தமிழ் உணர்வு உண்டுன்னு இவங்களை நம்ம தான் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க காசுக்காகவோ கமர்ஷியலுக்காண்டியோ ரொம்ப பிற்போக்குத்தனமாக பழமைவாத கருத்தியலோடு இருக்கிறாங்க. ஸோ கதை நான் சொன்ன கதை தான், ஒவ்வொரு சீனாக விவரிக்க வேண்டியதில்லை.
எதுவுமே லாஜிக் இல்லாத காட்சிகள் தான். கதை இதுதான். கடவுளின் அவதாரம் பிறக்க போறான்னு தெரிஞ்சு அரக்கன், அந்த படத்துலேயே சொல்றான், அரக்கன் ஒருத்தன் இருக்கான். அந்த அரக்கன் வந்து கடவுளை பிறக்க விடாம தடுக்கிறான் கடவுள் அவதாரத்தை. ஆனா கடவுள் அவதாரம் தப்பிச்சிரும். ஏன்னா கடவுள் இல்லை, மற்ற குழந்தைங்களாம் செத்து போட்டோம், அதை பத்தி கடவுளுக்கு கவலை கிடையாது. ஆனா அந்த கடவுள் அவதாரமான suriya மட்டும் தப்பிச்சு அந்தமான்ல இருந்து இந்த குழந்தையை இங்க கொண்டு வந்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு தான் யாருன்னே தெரியாம வளருது. தன்னை அறியாம அந்த இடத்துக்கு அது போகுது. போய் அந்த மக்களை பார்த்தவொடனே நீ தான் எங்க கடவுள்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா சட்டை இல்லாம நிற்கிறான். சட்டை இல்லாமல் நின்னோடனே அந்த வேலு இதை பார்த்தோன்னே, எங்க கடவுள் சொல்லியிருக்காரு, எங்க பூஜாரி அன்னைக்கே சொல்லியிருக்காரு, ராமாயணத்தில் இருக்கிறது மகாபாரதத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு பிஜேபி நிறைய பள்ளிவாசலுக்குள்ள தோன்றாங்கல்ல, அந்த மாதிரி கதை தான். அதான் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க, நீ வருவ, நீ ரட்சிப்பாய், நீ வருவாய் என்று எங்களுக்கு தெரியும், இவனை அழிக்க நீ மட்டும்தான் வேண்டும் அப்படின்னு அந்த வழக்கமான கடவுள் அந்த அவதாரங்கள் கதைகளை மாதிரி எடுத்திருக்காங்க. சூர்யாவுக்கும் நான் கடவுளாகணும்னு ஆசைப்பட்டார் பாவம். என்னையும் கடவுள்னு ஏற்றுக்கோங்க, நானும் கடவுள் தானே, யோகாலாம் செய்கிறேன் இல்லை அப்படின்ட்டு அவரும் தன்னை கடவுள்னு நினச்சிக்கிட்டார் போல. அதனால நானும் கடவுள் தான் அப்படின்ட்டு மோடி சொன்னார்ல, I am not a biological birth child, நான் பயாலஜிக்கல் குழந்தை கிடையாது அப்படி, நான் கடவுள் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அது மாதிரி சூர்யாவுக்கும் ஆசை. ஆனால் இதில் பயாலஜிக்கல் சைல்டாக தான் இருக்காரு, ஆனால் கடவுளின் அவதாரம். ஸோ இவரும் மோடி மட்டும் தான் சொல்லுவாரா நானும் கடவுளின் அவதாரம் அப்படின்னு? suriya வந்து இந்த படத்தின் மூலமாக கடவுள் அவதாரம் எடுத்திருக்கிறார். கடவுள் அவதாரத்தை படம் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். நான் எதிர்பார்த்தது இந்த படம் வேறு விதமான ஸ்பீடு, ஒரு விறுவிறுப்பு. karthick subbaraj படம்னாலே ஒரு வித்தியாசம், ஒரு புதுமை இருக்கும், ஒரு நவீனம் இருக்கும், ஒரு இளமை யூத்ஃபுல்னஸ் இருக்கும், கலர்ஃபுல்னஸ் இருக்கும். அதைத்தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர்கிட்ட சரக்கு தீர்ந்து போச்சான்னு தெரியல, புதுசாக அவரால் எதுவுமே யோசிக்க முடியல, ஏதோ போட்டு இது பண்ணுறாரு. இப்போ சாமானிய தலைவரை புகழ்ந்து ஏதாவது படம் எடுங்களேன், ரஜினிகாந்த் வாழ்கன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் நல்லா ரஜினி ரசிகர், ரஜினியை நல்லா அப்சர்வ் பண்ணி பேசக்கூடியவர், அந்த மாதிரி ஏதாவது படத்தை எடுத்துகிட்டு போங்க. எதுக்கு போய் உங்களுடைய கிரெடிட்டை இழக்கிற மாதிரி இந்த மாதிரி படத்தை எடுக்கிறீங்க? ஏதோ இது ஏன்னா உங்கள் மேலாம் ஒரு ஒரு எப்பவுமே இண்டஸ்ட்ரியில் ஏதோ கமர்ஷியலுக்காக பணத்துக்காக இந்த மாதிரி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க இமேஜ் போயிடும். பாலு மகேந்திரா சார்லாம் வந்து நல்ல கிளாசிக் படமாக எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஒரு கமர்ஷியல் படம் எடுங்களேன், கிளாசிக்காக எடுக்கிறீங்க, கொஞ்சம் கமர்ஷியலாக படம் எடுங்க ஹீரோயிசமாக அப்படிங்கிறப்ப கோபத்தில் ஒரு படம் எடுத்தாராம், நீங்கள் கேட்டவை. அதுக்கு அவர் சொன்ன காரணமே, நீங்கள் கேட்டது தானே, 2 சில்க் ஸ்மிதா பாட்டு, 2 ஹீரோ ஃபைட்டு, டான்ஸ், இவ்வளோதானே, இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு. அந்த சிலுக்கு பாட்டு வந்து பயங்கர ஃபேமஸ். நீங்கள் கேட்டவையில். நீங்கள் கேட்டவையில் வந்து அந்த பாட்டு வந்து முழுக்க முழுக்க பாலு மகேந்திரா ஒரு கோபத்தில் எடுத்தது. நான் எவ்வளோ தரமான படம் எடுக்கிறேன், ஆனால் உனக்கு இதுதானே கேட்குற, நீங்கள் கேட்டவை அப்படின்னு ஒரு நீங்கள் கேட்டவைனே படத்தை பேரை வச்சு எடுத்தார். அந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்களா, நீங்கள் கேட்டவை. யாரு கேட்டவை? மக்கள் மசாலாவை விரும்புகிற அந்த மசாலா படம் அப்படின்னு கொடுத்தாரு பாலு மகேந்திரா. அதனால karthick subbaraj அவர்கள் கொஞ்சம் தரமான படங்களை யோசிங்க. நீங்களாம் நிறைய இங்கிலீஷ் படங்கள் இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக பார்த்து வந்தவங்க, அடுத்த கட்டத்துக்கு சினிமா கொண்டு போனவங்களே மீண்டும் மீண்டும் பழமைவாதம், மக்களுடைய மூட நம்பிக்கை, அவங்கள்ட்ட உள்ள அந்த பிற்போக்குத்தனங்களை மையப்படுத்தி அதை மார்க்கெட் பண்ணி சினிமா எடுக்கிறத நிறுத்துங்க. suriya சார், உங்களை நான் வேற லெவலில் எதிர்பார்க்குறேன். ஒரு நல்ல டைரக்டர் உங்களுக்கு கிடைக்கலையா? நல்ல கதை கிடைக்கலையா? கதையெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இல்லை நீங்களும் அந்த பில்டப்புக்கு மயங்கிறீங்களா? தலைவா நீ தான் தலைவா கடவுள், நீ ஓப்பனிங்ல நீ தான் கடவுள்னு காமிக்கிறோம், அந்த சீனில் ஸ்க்ரீன் அல்லது விசில் அடிக்குதுன்னு. இப்போல்லாம் இளைஞர்கள் வேற மாதிரி போயிட்டான். எம்ஜிஆர் ரஜினி காலகட்டம் கிடையாது ஸ்க்ரீனில் பார்த்தோன்னு விசில் அடிக்கிறதுக்கு, புரியுதுங்களா? நீங்களாம் வேற லெவலுக்கு சினிமா கொண்டு போகணும். திருப்பி திருப்பி ஹீரோயிசம் கடவுள் நாங்கள் அப்படின்னு மக்கள் உங்களை ஆர்ப்பரிக்கிறது, இந்த மயக்கத்துக்கு மயங்காதீங்க, சுயமுகத்துக்கு மயங்காதீங்க. பார்த்தீங்க கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க பாருங்க. நீங்கள் தான் ஜடாமுனி கடவுள்னு இடுப்புல வேலோட பிறந்துட்டீங்கன்னு ஒரு காமெடி கதை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. பாருங்க, நல்ல சினிமாக்களை எடுங்க. உங்கள் மேலெல்லாம் ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. இன்னும் நான்லாம் உங்களை ரொம்ப நம்புகிறேன். ஒரு நல்ல சினிமா விமர்சகர்களுடைய கருத்துக்களை கேட்டு அடுத்த படமாக தொடர்ச்சியாக நல்ல படங்கள் எடுங்க. கல்விக்கு, தமிழ் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய படங்களை எடுங்க. இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான படங்களை எடுத்து மக்களை ஏமாத்தாதீங்க, உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. இது போன்ற பல்வேறு சினிமாக்களுக்கு பின்னால் உள்ள அரசியல் கருத்துக்கள், பின்னணி உள்ள பார்வைகள், இதெல்லாம் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.